Hi மக்களே, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, பாண்டியன் ஸ்டோரோட bts தாங்க. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அந்த கிளிப்பிங்ஸ் தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். ஸோ மார்னிங் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் எங்களுக்கு சீன் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ மானிட்டரில் தெரியறது நான் தான். எங்கள் டேரக்டர் சார் வந்து மானிட்டர் முன்னாடியே உட்காந்து நான் எப்படி பண்ணுறேன், என்னென்ன கரெக்ஷன் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்ருக்காங்க. ஸோ இதுவும் வந்து ஒன் ஆஃப் the scene. எல்லோரும் பாண்டியன் ஸ்டோர்ஸில் வந்து பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லஞ்ச் பிரேக். ஸோ லஞ்ச் பிரேக்னாலே நாங்கள் வந்து நிரோஷா அம்மா ரூமுக்கு போய் விதவிதமான சாப்பாடு அவங்க டெய்லியும் செம்மையாக சமைச்சு கொண்டு வருவாங்க. எங்கள் சீரியலோட அன்னபூர்ணியே அவங்க தான். ஸோ செம்ம சூப்பராக இன்றைக்கி பிரியாணி செஞ்சு கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ இன்றைக்கி நாங்கள் எல்லாருமே லஞ்ச் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணி ஜாலியாக இருந்தோம். இது வந்து ப்ரொடக்ஷன் சாப்பாடு. ஸோ வீட்டு சாப்பாடு இருக்கிறதுனால ப்ரொடக்ஷன் சாப்பாடில் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துப்போம் சும்மா டேஸ்ட்டுக்காக. பட் மெயின் டிஷ் வந்து நிரோஷமாக கொண்டு வரது தான். ஸோ அதில் தான் நாங்கள் எல்லாருமே சாப்பிடுவோம்.
போடுங்க.
ஒரிஜினல் பிரியாணி மாதிரியே இருக்காங்க.
ஒரு நிமிஷம், என்ன செட்டா அது?
ஒரிஜினல் பிரியாணி மீன்ஸ் நம்ம கடையில சாப்பிடுற ஆத்தென்டிக் பிரியாணி மாதிரி இருக்கு.
ஹாட் பாக்ஸ் பாரு எவ்வளவு பெருசு.
எங்க
இல்ல சாப்பிட கூப்பிட்டாங்கப்பா,
பிஎஸ் டீமோட அன்னபூரணி, பிஎஸ் டீமோட அன்னபூரணி.
அருமையா இருக்கு.
நல்லா மூச்சு முட்டை சாப்பிட்டு வெளியே வந்து பார்த்தா கோலம் போடுற சீனுன்னு சொல்லிட்டாங்க. எங்கள் யாருக்குமே கோலம் போட தெரியாது.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
அப்புறம் ஒரு பாட்டியை கூப்பிட்டு வச்சு அவங்க கிட்ட கோலம் போட சொல்லி, ஸோ அப்படி தாங்க இந்த சீனை நாங்கள் ஷூட் பண்ணோம். ஸோ பாட்டிக்கு வந்து கோலம் எந்த மாதிரி அப்படின்னு சொல்லி ஃபோனில் காட்டிகிட்டு இருக்கோம். பாட்டி வந்து இப்போது கோலம் போட்டு கொடுத்துடுவாங்க. நாங்கள் வந்து அந்த கோலத்து மேலேயே சும்மா கோலம் போடுற மாதிரி நடிப்போம், அவ்வளோதான். இது யார் பார்த்தீங்கன்னா நம்ம சீரியலோட அசிஸ்டன்ட் டைரக்டர். மூஞ்சி காட்ட மாட்டாராமா.
என்னடா வெக்கமா?
ஸோ வந்து நானும் எவ்வளவோ கேட்டு பார்த்துட்டேன், அவர் மூஞ்சி காட்ட மாட்டேன்னு சொல்கிறாரு.
நெக்ஸ்ட்டு அந்த பக்கம் திரும்பி பார்த்தோன்னா அண்ணனுங்கெல்லாம் குரூப்பாக ஃபார்ம் பண்ணி என்னமோ விளையாடிட்டு இருக்காங்க. என்னடான்னு பார்த்தா எல்லாரும் கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சம்மரில் ஈவினிங் டைம் கொஞ்சம் ரிலாக்ஸாக வெளியே வந்து, ஸோ மத்தியானம் வெயில் நேரத்தில் எப்படியும் வெளியே வர முடியாது. அதனால் ஈவினிங் டைமில் வெளியே வந்து கொஞ்சம் நேரம் கிரிக்கெட்லாம் விளையாடிட்டு அப்படியே ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். ஸோ எங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டே செம்ம ஃபன்னாக இருக்கும். அதில் இந்த ஸ்போர்ட் ஆக்டிவிட்டி வேறு இவங்க இன்க்ளூட் பண்ணி இன்னும் செமையாக கொண்டு போவாங்க. இதை வேடிக்கை பார்க்குறதுக்கு நாங்கள்லாம் ரெடியாக இருப்போம் எப்பயுமே.
அடுத்த பேட்ஸ்மேன் தாண்டியா ஆடிக்கொண்டு வரும் இஞ்சி பழகன் சீனு அவர்கள் 14 பந்துகளில் 7 ரன் எடுக்க வேண்டும்.
உள்ளே வந்து பார்த்தா சண்டை போடுற சீன் இப்படி தாங்க எடுப்பாங்க. நம்ம சக்திவேல் பாருங்கள் எவ்வளவு உக்கிரமாக இருக்காருன்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து அண்ணனுங்கெல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது நான் இந்த சைட்லேருந்து வீடியோ எடுத்தேன் நைஸாக. ஸோ இது வந்து அந்த கல்யாண சீக்வன்ஸில் சண்டை போட்டுட்டு இருந்தாங்கல்ல, அந்த சீன் தான். அந்த சீன் ஷூட் பண்ணும்போது நான் வந்து இந்த சைட்லேருந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இங்கே பாருங்கள், இது எங்கள் கேமராமேன், எங்கள் அசிஸ்டன்ட் டேரக்டர். ஸோ இது முடிச்சுட்டு பார்த்தா எனக்கு தான் லாஸ்ட் சீனுன்னு சொல்லிட்டாங்க. கடைசியாக மாடியில் வச்சு ஒரு சீன் எடுத்து முடிச்சு விட்டாங்க. இதுதான் இன்றைக்கி வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.